சார் விஜய்க்கு தான் சார் இந்த வாட்டி.
எதனால?
எதனால இந்த வாட்டி இந்த எந்த ஆட்சியும் சரியில்லை சார். இப்போ டிஎம்கே ஆட்சி சரியே இல்லை. ஒரு இந்த ரோடு போடுறாங்க, இந்த ஒரே நாளில் மழை வந்து தான் பேத்துன்னு வந்துடுது. இப்போ யாருக்கு தான் சார் நம்ம பண்ண முடியும்? புதுசாக வருவார்ல, விஜய்க்கு பண்ணுவோம், பார்ப்போம் அவரு என்னதான் பண்ணுறாரு பார்ப்போம். புதுசாக வரதுக்கு ஆதரவு கொடுக்கல சார்.
கொளத்தூர் தொகுதியில எல்லாருமே வந்து டிஎம்கே தான் சொல்றாங்க, நீங்க உல்டாவா சொல்ற மாதிரி இருக்கு.
இல்லை சார், கொடுப்போம் சார். இப்போ சொல்றது ஒன்றா டிஎம்கே தான் சொல்லுவாங்க, ஆனால் போடும்போது பார்த்தா தெரியும் சார் எல்லாருக்குமே.
இல்ல, நீங்க என்ன பாதிப்பு அடைஞ்சிருக்கீங்களா இந்த பகுதியில?
ஆமாம் சார், நிறைய பாதிப்பு அடைஞ்சிருக்குல்ல சார். இங்கே தண்ணி வந்தால் ஃபுல்லாக முட்டி வரலும் தண்ணி இருக்குது. கொஞ்சம் மழை பெஞ்சாலே சாதாரணமாகவே தண்ணி மிதக்குது. எல்லாருக்குமே பாதிப்பு தானே சார். டிராஃபிக் ஆகிடுது, ஸ்கூலுக்கு போக முடியல, எல்லாமே பாதிப்பு தான் சார்.
ப்ரோ இப்போ கொளத்தூர் தொகுதின்றீங்க, சிஎம்மா இருந்து கொளத்தூர்ல அவர் என்ன ப்ரோ பண்ணியிருக்காரு? ஒண்ணுமே பண்ணல. ரோடு போடுறேன்ற பேர்ல பள்ளம் நோண்டி வச்சுக்கிறாங்க ஃபுல்லா. மக்கள் ஒரு ஒரு நாளும் உயிந்து வர்றாங்க, புரியுதுங்களா? நீங்க போயிட்டு அந்த மூணாவது தெருவுலலாம் போய் பாருங்க, ஃபுல்லா ரோடு போடுறேன்ற பேர்ல பள்ளம் நோண்டி அதை சிமெண்ட்ன்ற ஒரு பேர்ல சிமெண்ட் போடுறேன்னு சொல்லிட்டு என்ன தெரியுமா பண்ணு, அந்த சிமெண்ட்டுக்கு மேலேயே தண்ணியை ஊத்தி வைக்கிறாங்க ப்ரோ. வேற என்ன பண்ணுவாங்க? அரசியலே கிடையாது ப்ரோ இது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தளபதி வெல்வார் ப்ரோ.
டிவிகே.
டிவிகே எதனால ப்ரோ?
அவர் நல்ல கோரிக்கை கொடுப்பார், நம்பிக்கை இருக்குது. குத்தாருனா சரி.
இப்போ நீங்க கொளத்தூர்ல இருக்கீங்க, முதல்வர் தான் இங்க வந்து எம்எல்ஏவா இருக்காரு. அவரை தாண்டி இங்க திமுக டிவிகே வரணுமா?
வந்தா நல்லா தான் இருக்கும். அவர் என்ன பண்றாரு பார்ப்போம். திமுக.
எதனால திமுக?
நான் கட்சிக்காரன் தான், அவர் நல்லா பிடிக்கும்.
தவெக தான்.
தவெக. இங்க கொளத்தூர்ல வந்து டிஎம்கே எதனா பவர் சொல்றாங்க, எப்படி நீங்க தவெக சொல்றீங்க?
மேபி இருக்கலாம், but two thousand twenty six would be a change over.
வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த பகுதியில் உங்களோட ஆதரவு யாருக்கு? திமுக, அதிமுக, தவெக?
திமுக தான்.
எதனால திமுக?
அவர் தொகுதி, அவர் நல்லா பண்ணுற போறாரு.
தொகுதின்றதுனால என்னென்ன பண்ணியிருக்காரு?
அப்படி இல்லை, அவர் நல்லா பண்ணுறது போறாரு. எல்லாம் பண்ணிக்கிறாரு, லேடிஸ் ஹெல்ப் பண்ணிக்கிறாரு, எல்லாம் பண்ணிக்கிறாரு.
விஜய் வராரு, நான் அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
வந்தா கில்லி தான் அவரு.
இல்ல, நீங்க திமுக சப்போர்ட்டா அதி விஜய்?
இல்லை, முக்கால்வாசி எனக்கு
சவுண்டா சொல்லிருங்க.
ஆமாம், பயமா இருக்குதே.
இல்ல சொல்லுங்க, யாரும்
முக்கால்வாசி விஜய் தான் எனக்கு.
ஏன் ஒரு மாதிரி அண்ணன் பயந்து பயந்து பேசுங்க, பிரச்சனை ஆயிடுமாண்ணே?
தொகுதியில் ஒரு பயம்தான், அது இருந்தாலும்.
இல்ல, எல்லாருமே அதை சொல்றாங்க, அதுக்கு தான் கேட்கறேன்.
ஆமா.
விஜய்ன்ற பேரை சொல்றதுக்கே யோசிக்க வேண்டியது.
ஆமாம்.
ஆனா உங்க மனசுக்கு யாருங்க வரும்?
எங்கள் மனசுக்காரன் பார்த்தா தளபதி தான்.
தளபதி தான். ஆனா வெளியில யாருன்னா கேட்டா
நான் டிஎம்கே சொல்லுவேன்.
ஆதரவு திமுகவுக்கு தான்.
எதனால சார்?
எதனாலன்றதுன்னா அவர் அவர் நல்லா தான் நடத்திட்டு வர்றாரு, ஓரளவுக்கு சுமாராக இருக்குது. ஆமாம்.
இப்போ விஜய் ரீசெண்டா மாநாடுல வந்து அவர் அங்கிள் மாமான்ற மாதிரி சொல்லியிருப்பாரு.
ஆமாங்க.
அதை பத்தி உங்க கருத்து எதனா?
அவர் அது மாதிரி சொல்லியிருக்க கூடாது, முதல்வர்னு சொல்லியிருக்கலாம். எங்கள் வீட்டில் ஒரு இருபத்தஞ்சு ஓட்டு இருக்குங்க சொ சொந்தத்தில் ஒரு இருபது ஓட்டு திமுக.
திமுக தான்.
திமுக. எதனால திமுக?
இல்லை, இப்போ சின்ன வயசுலேருந்து நான் அதுக்கு தான் போட்டுட்ருக்கேன். இப்போ மோஸ்ட்லி அதுக்கு தான் போடுவேன். அப்படி இல்லைன்னா இப்போ தளபதி வந்தாருன்னா மோஸ்ட்லி தளபதிக்கு போட்டால் போடுவேன், விஜய் போட்டால் போடுவேன்.
எல்லாருமே எடுக்கும்போது மேக்ஸிமம் எல்லாம் டிவிக்கே சொல்றாங்க. நீங்க நீங்க உல்டாவா சொல்றீங்க.
அதுதான் ப்ரோ, சொல்ல முடியாது. அந்த டைமில் திடீர்னு நான் டிவிக்கே போட்டாலும் போட்டுருவேன்.
ஜெயலலிதா அம்மா.
டிவிக்கு.
டிவிக்கு எதனால டிவிக்கு?
டிவிக்கே கிடையாதுன்றேன். அதுதான் ஃபர்ஸ்ட் டிவிக்கே சொன்னேன். டிவிக்கே கிடையாது.
ஏன் ப்ரோ?
நான் விஜய் ரசிகர் தான் ப்ரோ, ஓப்பனாக சொல்கிறேன், விஜய் ரசிகர் தான். ஆனால் அவருக்கு வந்து தெரியாது. ஓப்பனாக சொல்ல போனால் அவருக்கு வந்து இன்னும் தெரியாது. அவர் இன்னும் கற்றுக்கணும், இன்னும் கற்றுக்கணும். கொள்கை கோட்பாடே தெரில. நான் வந்து யாருக்கு ஆதரவு தெரிவிப்பேன்னா நாம் தமிழர், நாம் தமிழர். அவர் பேசுகிற அரசியல் இங்கே யாருன்னா பேசுறதுக்கு ஆள் இருக்காங்களா? ஒருத்தரும் கிடையாது, ஒருத்தரும் கிடையாது. அவர் பேசுற கொள்கை கோட்பாடு என்ன கொள்கையை வைக்கிறாரு? ஃபர்ஸ்ட் வந்து என்ன தெரியுமா? விவசாயம், உயிர்மை நேயம், ஃபர்ஸ்ட் சோறு, அதுக்கப்புறமா வீட்டை பாரு. டிவிக்கே வந்து நான் விஜய் ரசிகர் தான். ஆனா நான் சொல்றதுக்கு இது எப்படி சொல்றேன்னா எதுவுமே தெரில, கத்துக்கிட்டு வாங்க. நானும் விஜய் ரசிகர் தான், கத்துட்டு வாங்க, கத்துக்கோங்க. இந்த மாதிரி இது பண்ண அமக்கலை பண்ணாதீங்க. இந்த மாநாடுல வந்து ரொம்ப நம்மளுக்கு மனசு கஷ்டமா இருக்கு. அந்த சேரு வச்சவங்கலாம் எல்லாம் மாநாடை பத்தி பேசுனாங்க, மாநாடு நந்ததி இத்தனை லட்சம் பேர் வந்தாங்கன்னு பேசுனாங்க. ஆனா அந்த சேரு போட்டவங்க, அந்த ஆர்கனைசேஷன் பண்ணவங்க எல்லாருக்கிட்டையும் யாருன்னா எதனா பேசுனாங்களா? ஒஸ்ட்டு போட்டாங்க. ஒரு பையன் செத்து போயிட்டான். எல்லாமே ஊர்ல நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து அரசியல் தெளிவை வந்து வளரும். நானும் இப்பயும் சொல்றேன், நாங்க வந்து சின்ன பையன்தான், எனக்கு வந்து இருபத்தி ஆறு வயசு தான் ஆகுது. நான் என்ன சொல்றேன், அரசியல்ல நீங்க தீர்மானிங்க. யாருகிட்ட சொல்றேன்? நம்ம ஜனங்கிட்ட சொல்றேன், நம்ம பசங்கிட்ட. அரசியல்ல நீங்க தீர்மானிங்க. அரசியல் வந்து நம்ம வாழ்வாதாரம் சுத்தி இருக்கு. நம்ம நினைக்கிறோம் அசால்ட்டா யாரு வந்தா என்ன, நம்ம சாப்பிட போறோம், நம்ம வாழ போறோம். அது இல்ல. நம்ம சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் நம்ம வீட்டு இருக்கிறதுக்கும் நம்மள இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அரசியல் தான் காரணம். சுத்தி இருக்கிறதுக்கு சுத்தி இருக்கிறதுக்கு அரசியல் தான் காரணம். அரசியலை வந்து கொஞ்சம் யாரையுமே உயிர்மை நியாயமா பாருங்க. எல்லாருக்கும் சொல்றேன், இந்த மாதிரி சில்லற பசங்களுக்கு எல்லாம் சொல்றேன், ஓப்பனாவே சொல்றேன், சில்லற பசங்களுக்கு எல்லாம் சொல்றேன், சும்மா டிவிக்கே டிவிக்கேன்னு கத்தின்னு இருக்காதீங்க, கத்துக்கின்னு வாங்க.
ஏடிஎம்கே.
ஏடிஎம்கே எதனால ஏடிஎம்கே?
ஏன்னா இந்த கொளத்தூர் தொகுதியில் ஸ்டாலின் தொகுதி தான் பேர். ஆனால் இங்கே எதுவுமே யாரும் பெருசாக எதுவுமே செய்யலை. ஏன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ரோடு வெட்டி போகிறதுலேருந்து தண்ணி வந்தாலும் சரியான இது கிடையாது. அவர் ஒரு மெயினில் வந்தாலும் மெயின்லேயே போயிடுவார். இந்த இடத்துல வந்து ஒரு கேண்டிடேட் வந்து இந்த இடத்துல வந்து சின்ன இதுலேருந்தே போயிட்டு அடிமட்ட இதுலேருந்தே வந்திருக்காரு. அதனால ஸோ அவர் ஜெயிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். நான்
இல்ல, கொளத்தூர் தொகுதியில நிறைய பேர் வந்து நிறைய பிரிட்ஜ் கட்டி கொடுத்துருக்காருன்றாங்க, மழை நீருக்கு வந்து தண்ணி வரும்போது நிறைய வசதிகள் பண்றாங்கன்றாங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்தீங்கன்னா தான் தெரியும். மழை பெய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்போ தெரியும், எல்லாமே இடுப்பளவு தண்ணி இருக்கும். உள்ளே யாரும் வர மாட்டாங்க. அவுட்டரில் மட்டுமே கிளியர் பண்ணிட்டு போயிடும். உள்ளே வந்து இந்த பூம்புகார் சர்க்கிளில் வந்து பார்த்தா தான் தெரியும்.
கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளா கொளத்தூர் தொகுதியில நீங்க என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணிருக்கீங்க?
என்ன ப்ராப்ளம்? இந்த அந்த அந்த ரோடு சரி கிடையாது. எங்கே போனாலும் டைவர்ட்டு டைவர்ட்டு. காலைல வேலைக்கு கிளம்பி போகிறோம், அந்த டைம்லலாம் பிரச்சனை தான் இருக்கும். இங்கே எதுவும் வந்து அந்த அளவுக்கு எதுவுமே வந்ததுலாம் கிடையாது. சும்மா அவங்க சொல்கிற அந்த ஐம்பது பேருக்கு மட்டும் தான் போய் சேரும், மக்களுக்கு வந்து சேராது.
இப்போ நீங்க அதிமுகவுக்கு வந்து உங்களோட ஆதரவு கொடுக்குறீங்க. அதிமுக வந்து என்னென்ன மாற்றங்கள் வரும்னு நினைக்கிறீங்க?
அதிமுக வந்தால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அம்மா உணவகம் நல்லா நடக்கும். ப்ளஸ் வந்து தாலி வீட்டுக்கு வந்து குடும்பத்துக்கு ஒரு குழந்தை பிறந்தா அதுக்கான இது இதெல்லாம் தந்துடுவாங்க.
மற்றபடி இந்த விஷயங்கள் அடிப்படை விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு கிளியராக இருந்தது. ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூலில் லேப்டாப்பு, சைக்கிள் இதெல்லாம் வந்து எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ இவங்க வந்ததுலேருந்து எல்லாமே கொடுக்குறோம் கொடுக்குறன்ற பேரில் எல்லாத்தையும் கம்மி பண்ணிட்டாங்க. அப்புறம் ஒரு இது பார்த்தீங்கன்னா நம்ம பஸ்ஸில் வந்து ஃப்ரீயாக லேடிஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கட்டணம் ஏற்றிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ரேட் ஏற்றிட்டாங்க. சிலிண்டர் கம்மி பண்ணி தரேன், அதை கம்மி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஏற்றிட்டாங்க. ஸோ இந்த விஷயத்தில் வந்து இப்படி போட்டு அது மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர இதெல்லாம் இருந்த ஒரு விஷயத்தை இவங்க கேன்சல் பண்ணிட்டாங்க. அது நல்லா இருந்தாலே நல்லாவே இருக்குமே.
இப்போ அம்மா அவர்களோட திட்டத்துல அம்மா உணவு வந்து காலம் இருக்கிற வரைக்குமே அது இருக்கும்னு நிறைய பேர் சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? அதை வந்து இவங்க அப்படியே கம்மி பண்ணிட்டாங்க.
ஆமாம், அதை கம்மி பண்ணிட்டாங்க. இதில் நீ இனி கூட பார்த்தீங்கன்னா நியூஸில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதில் சாம்பார் கூட இல்லைன்றாங்க. ஒரே பாமர மக்கள் எவ்வளோ பேர் காசு இல்லாமல் இருக்கிறாங்க எல்லாமே. அவங்க ஒரு அஞ்சு ரூபா எட்டு ரூபா கொடுத்தாலே எல்லாம் வயிறு நிறைய மூணு வேளை சாப்பிட்டு போகிறாங்க. யார்கிட்ட இப்போ கை கையேந்தி பிச்சை எடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஆஹ் இதை தொடர்ந்து இப்போ விஜய் வந்திருக்காரு. இவ்வளவு நாள் அதிமுக விமர்சனம் செய்யாம இருந்த விஜய் வந்து அதிமுகன்ற ஒரு கட்சி வந்து இன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்படுதுன்ற மாதிரி ஒரு அதிமுக மேல ஒரு கரிசனத்தை வந்து தெரியப்படுத்துறாரு.
அவர் வந்திருக்கிறாரு, ஓகே. அவர் இன்னும் ஃபீல்டு ஒர்க் பண்ணணும் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இப்போதான் வந்திருக்காரு, என்ன ஏதுவே தெரியாது. ஒரு பேரழிவை பார்த்தது கிடையாது, ஒரு மழை பார்த்தது கிடையாது, ஒரு பிரச்சனை பார்த்தது கிடையாது, அடிப்பட்ட தொண்டர்களோட பிரச்சனை என்னன்னு தெரியாது. ஸோ அவர் வந்திருக்கிறதே வரவேற்கத்தக்கதான். பட்டு இன்னும் ஒரு நெக்ஸ்ட் எலெக்ஷனில் அவர் போட்டிட்டாருன்னா நல்லா இருக்கும். இப்போ கூட போட்டியிடுவார், பட் நெக்ஸ்ட் எலெக்ஷன் அவருக்கு நல்லா வரவேற்பு இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஏடிஎம் பீரியட்ல வந்து போலீஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. இப்போ வந்து இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. லேடிஸ் பிரச்சனைலாம் ரொம்ப அதிகமாக வருது. குற்றங்கள்லாம் நிறைய நடக்குது எல்லா இடத்துலையும் நடக்குது. கொலைலாம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அம்மா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிங்க் பெட்ரோல்லாம் வந்து இது இருந்துச்சு. அப்போ வந்து லேடிஸ்லாம் ரொம்ப பாதுகாப்பாக. இப்போ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது இல்லைங்களா? இப்போ அது இருந்தது கொஞ்சம் அந்த அளவுக்கு செயல்படாமல் இருந்துட்டு இருக்கு.
இங்கே திமுகக்கு டிஎம்கே தான், டிஎம்கே தான்.
எதனால
அது கொளத்தூர் தொகுதி டிஎம்கே தான்.
திமுக தான்.
எதனால திமுக?
இல்லை, அவர் வந்து நல்லா இங்கெல்லாம் செய்கிறாரு, அதனால்.
ஆஹ் எவ்வளவு வருஷமா நீங்க இங்க இருக்கீங்க?
இங்கே இருக்கிற நாங்கள் ஒரு இருபது முப்பது வருஷமாக இருக்கிறோம்.
இல்ல இந்த ஏரியாவோட growth எப்படி இருக்கு திமுகல?
ஃபஸ்ட்டை விட இப்போ பரவாயில்ல.
இங்கே டிஎம்கே.
டிஎம்கே. எதனால டிஎம்கே?
ஸோ இங்கே அவர் தொகுதின்றதுனால மட்டும் இல்லை, இங்கே வந்து அவர் நிறைய இது மக்களுக்கோசம் இங்கே நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. லைக் இந்த ஃப்ளட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்மளை பொன்னியம்மன் வீடு, பொன்னியம்மன் மேடு சர்க்கிள். ஸோ அங்கே இருக்கிற கவுன்சிலர் ஆகட்டும், அவங்க வந்து நம்மளுக்கு நம்ம வீடு நம்ம வீட்டில் இருக்கிற சர்க்கிள் ஃபுல்லாக நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருந்திருக்காங்க. இந்த ரெயின் வாட்டர் எடுக்காத ஆகட்டும் அந்த மாதிரி. ஸோ அந் மக்களுக்கோசம் நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ அதனால என்னோட ஆதரவு வந்து டிஎம்கேக்கு இந்த வாட்டி.
திமுகவுக்காக இருக்கும்.
Why DMK sir?
சில நிறையா கொஞ்சம் வேலை செஞ்சுருக்காங்க. கடந்த காலத்தில் அதிமுக செய்யாத வேலையெல்லாம் ரோடு போடுறது, குறிப்பாக இந்த லைட்டெல்லாம் போட்டதுலேருந்து கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது வாழ்க்கையில். மக்களுக்கு உடனே உடனே எல்லாம் வேலை செய்கிறாங்க.
யங்ஸ்டர்லாம் பாத்தீங்கன்னா இங்க ரோடு இல்ல, தண்ணி நிக்கிறது நிறைய கூட்டம்.
இல்லை, அது வந்து இன் இன்டீரியரில் டெஃபினட்டாக இருக்குது. இப்போ ரோடு போட்டுன்னு இருக்காங்க. Will take time, டெஃபினட்டாக தெரியும். ஏன்னா இப்போ தான் எல்லா இடத்துலையும் புதுசாக கால்வா கட்டிட்டு இருக்காங்க. அது முடியறதுக்கு லேட் ஆகும். அது முடிஞ்சுன்னா இந்த பேர். ஏன்னா முந்தைய ஒரு தண்ணி காடாக இருந்தது, இப்போ எவ்வளவோ பரவாயில்லை.
விஜயோட அரசியல் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
He's a young man. He has to wait for another election. We can't judge him, yeah. Ah.
Anyhow, he is very raw, is not? You have to wait what is his policy and other things. Simply cinema வசனம் மாதிரி இவர் சரியில்லை அவர் சொல்லலாம் சரிப்பட்டு வராது. What is his policy, let him explain, then we will see him. டெஃபினட்டாக is young man. Crowd இருக்குது. க்ரௌடை நம்பி ஆட்சி பிடிக்கணும்னு நினைக்கிறது நேரம். என்ன திட்டங்கள் இருக்குது, என்ன செயல்பாடுகள் பண்ண போகிறாரு, இப்போ இருக்கிற நாட்டில் என்ன இவருக்கெல்லாம் என்ன பண்ணுது அப்படிதான் நினைக்கிறேன். நான் பிஜேபி எதிர்க்கிறேன் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இவருடைய கொள்கைகளை வந்து வரையறுத்து சொன்னால் நல்லாயிருக்கும்.
ஆக்சுவலா இந்த மாநாடு முன்னாடி வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணீங்களா விஜய்க்காக?
எஸ் எஸ் அவர் ஏதாச்சும் கொள்கையெல்லாம் அறிவிப்பார், ஏதாச்சும் பண்ணுவார்னு பார்த்தோம். But has not done anything. அதே சினிமா வசனம் தான் இன்னும் பேசிகிட்டு இருக்கார்.
எங்களோட ஆதரவு வந்து ஏடிஎம்கே தான் ஆதரவு வரும்.
ஏன்னா
ஏன்னா அவர் இருக்கும்போது, அம்மா இருக்கும்போதுலேருந்து எங்களுக்கு நல்ல கொள்கையெல்லாம் செஞ்சாங்க. எம்ஜிஆர் இருக்கும்போது நல்லா செஞ்சாங்க. இப்போ எடப்பாடி ஓரளவுக்கு நல்லா பண்ணார், ஓரளவுக்கு நல்லா பண்ணிட்டு தான் இருந்தார். இன்னும் கொஞ்சம் அமைப்புகள்லாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏடிஎம்கேல அவங்க ஒன்றா இருந்தாங்கன்னா.
திமுக.
எதனால திமுக?
ஏன்னா ம், தலைவர் வந்து நிறைய பண்ணியிருக்காரு எங்களுக்கு. மழை காலத்தில் கம்பூட் போட்டு வந்துட்டு வீடு வீடாக வந்து பண்ணியிருக்காரு. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இங்கே கொளத்தூர் வரும்போது கம்பூட் போட்டுட்டு வந்து வீட்டு வாசல்ல வந்து அந்த கவுன்சிலர்ஸோட வந்து நிறைய ஹெல்ப் பண்ணார். பத்தாவது குறைக்கு நீங்கள் ஒரு சர்க்கிள் பண்ணி பார்க்கலாம். இந்த ரோடு லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் வருது. அது வந்து அவர் பர்சனலாக வந்து திறந்து வச்சிருக்காரு. மேபி ஒரு டூ த்ரீ ஃபோர் இயர்ஸ்ல இங்க இருக்க கஷ்டப்படுற மாணவர்களுக்கும் சரி, பிற்படுத்தப்பட்ட, தமிழ் கொஞ்சம் கஷ்டம் எனக்கு, பிற்பட்ட அஹ், கொஞ்சம் பிற்படுத்தப்பட்ட அஹ், அவங்களுக்காக ஒரு ஆஃபருக்காக இங்க ஒரு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் வருது.
பிற்படுத்தப்பட்ட
So that is a benefit for everyone. So பத்தாவது குறைக்கு கொளத்தூரை வந்து அவர் குடும்பம் மாதிரி பார்க்குறாரு. எதனா ஒரு ப்ராப்ளம்னா கூட நம்ம கவுன்சிலர், எங்க நாகராஜன் ஒருத்தர் இருக்கார் கவுன்சிலர், அவர் பெஸ்ட், ஓகேங்களா? முன்னாடி ஜவஹர் இருந்தாரு, அவரும் பெஸ்ட். இப்போ வந்து அவர் வந்து பெஸ்ட் ஆஃப் the best தான் வந்து இங்க கொளத்தூருக்கு இறக்குறது. ஸோ இங்க பாத்தீங்கன்னா எங்களுக்கு நிறை குறைகள்லாம் அவ்வளோவா அவ்வளோவா இல்லை. டு பி ஃப்ராங்க், இங்க குறைகள்லாம் இல்லை. எதனா ஒரு ப்ராப்ளம், இப்போ பூங்கார் நகர்ல பார்த்தீங்கன்னா மழை காலம் வந்ததுன்னா ஒரு ரோட்ல தண்ணி நிற்கும், ஒரு ரோட்ல தண்ணி நிற்காது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ரெயின் ஹார்வெஸ்டிங் இதை வந்து ரெயின் ஹார்வெஸ்டிங்கை வந்து கரெக்ட் பர்ஃபெக்டா நடக்குதான்னு வந்து எனக்கு ஒரு பர்சனல் ப்ராப்ளம் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா அது என்னோட பர்சனல் ப்ராப்ளம், பட் ஆனா அவரோட கடமை. அஹ் என்ன ஆகும்னா போலீஸ் வந்துட்டு full and street street lock பண்ணுவாங்க. ஏன் கேட்டா சிஎம் கான்வாய்னுவாங்க. Because அவர் அவர் தொகுதி வந்து பாக்குறாரு. அவர் தொகுதி மட்டும் பார்க்கல, ஊர் ஃபுல்லா பாக்குறாரு, தமிழ்நாடு ஃபுல்லா பாக்குறாரு. இங்க பாத்தீங்கன்னா சிஎம் கான்வாய் இந்த கோயம்பேடு ரோடு இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும், சென்னை சிட்டியில் ஆல்மோஸ்ட் நிறைய பார்த்துருக்கேன். திடீர் திடீர்னு போலீஸ் நிற்பாங்க. மண்ணூர்பேட்டை அம்பத்தூர் செக்ஷன்ல ஒரு நாள் போனோம்னா ஆஃபீஸ் போறதுக்கு லேட் ஆயிடுச்சு, எனக்கு எல்ஓபி போட்டாங்க. But still yes, okay, I can accept L O P because அவர் வந்து அவரோட கடமையை செய்யறாரு, ஓகேங்களா? It's because அவரோட ஒர்க், இறங்கி வேலை செய்யறாரு. அதனால that's okay, எனக்கு I don't care, ஒரு நாள் தானே, that's okay அப்படின்னு ஓகேன்னு விட்டேன். அந்த மாதிரி ஒரு உணர்வு பூர்வமா ஒருத்தர் ஒர்க் பண்றாருன்னா we have to appreciate. We should not demote people. Like எல்லாம் சொல்லுவாங்க, இது பண்றாரு, அது பண்றாரு, இது பண்ணல, அது பண்ணல. That's not a True thing to be on frank. There are true things which is happening, but still people are just guessing and uh, like never assume people. என்னைக்குமே அசம்ஷன்ல போவாதீங்க. என்ன நடக்குதுன்னு ரியாலிட்டியை பாருங்க. ரியாலிட்டியை பார்த்து மட்டும் உங்களோட கருத்தை பாருங்க, கணிப்பு எடுங்க, ஓட் ஃபார் ஹிம்.
இவ்வளவு மெச்சூர்டா பேசுறீங்க, பட் இங்க வந்து யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே டிவி கேக் சப்போர்ட்டா பேசுறாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து?
பாட்டு பாடவா பாட்டு கேட்கவா, இந்த பாட்டு பழைய காலத்து பாட்டு. But still everyone loves song, everyone loves what to say like projection. அது நான் தப்பு சொல்ல வரல, அவங்கவுங்க இஷ்டம் அவங்கவுங்களுது. But reality, what reality shows is different, right? So reality shows what is improving, what is happening. That is the reality. Cool.